கோவையில் தனிஷ்க் ஜுவல்லரி சார்பில் கோவை பந்தய சாலையில் உள்ள தாஜ் விவாந்தா உணவகத்தில் 3 நாள் உயர் ரக வைர நகை கண்காட்சி மற்றும் விற்பனை துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. டாடா குழுமத்தின் தங்கம் மற்றும் வைர நகை விற்பனை பிராண்டான தனிஷ்க் ஜுவல்லரி சார்பில் கடந்த 13ஆம் தேதி முதல் வரும் 15ஆம் தேதி திங்கட்கிழமை வரை கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் அமைந்துள்ள தாஜ் விவாந்தா ஹோட்டலில் உயர் ரக வைர நகை கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெறுகிறது. இந்த வைர நகை கண்காட்சியை தனிஷ்கின் பொது மேலாளர் பாலசுப்ரமணியம், வாடிக்கையாளர்கள், தனிஷ்க் நிறுவனத்தின் பிற அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் முன்னிலையில் துவக்கி வைத்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் தனிஷ்க் நிறுவனத்தின் சர்க்கிள் பிசினஸ் மேலாளர் சந்திரசேகர் முதல் உரையாக கூறுகையில், தனிஷ்க் சார்பில் முதல் முறையாக கோவையில் இப்படி ஒரு உயர் மதிப்பு கொண்ட வைர நகைகளின் 3 நாள் கண்காட்சியை நடத்துவதாக கூறினார். திருமண சீசனுக்கு தேவையான அனைத்து வகையான வைர நகைகளும், பெண்கள் தினசரி அணியும் வகையில் உள்ள வைர நகைகளும், கொங்கு மண்டலத்தில் உள்ள வாடிக்கையாளர்கள் விரும்பும் வைரம் பதித்த தாலிக்கொடி, வளையல்கள், ஆரம், நெக்லஸ் என பல வகை கலெக்ஷன்கள் இந்த கண்காட்சியில் பிரத்யேகமாக இடம்பெற்றுள்ளன. இந்த கண்காட்சியின் போது வாங்கப்படும் வைர நகைகளில் 20% வரைக்கும் வைரத்தின் மதிப்பிலிருந்து தள்ளுபடிகளை வாடிக்கையாளர்கள் பெற முடியும் இவ்வாறு என அவர் தெரிவித்தார். மேலும் தனிஷ்கின் கோவை ஏரியா பிசினஸ் மேலாளர்கள் சிவரஞ்சனி மற்றும் நவீன்குமார் ஆகியோர் கூறுகையில், இந்த வைர நகை கண்காட்சிக்கு 1000த்திற்கும் அதிகமான டிசைன்கள் வந்துள்ளதாகவும், வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு பிடித்தமான நகையை அன்றே வாங்கலாம் அல்லது அதில் 50% கட்டணத்தை செலுத்தி அந்த நகையை அன்று விலைக்கு முன்பதிவு செய்து கொள்ளலாம். மீதம் நகைக்கான கட்டணத்தை நகையை தனிஷ்கில் பின்னர் வாங்க வரும் பொழுது செலுத்தலாம் என்றனர். மேலும் தங்களின் பழைய தங்கத்தை வைரமாக மாற்றும் வசதியும் இந்த கண்காட்சியில் இடம்பெறும். அதன்படி தங்கத்தின் மதிப்புக்கு ஏற்ப வைர நகைகளை பெற்றுக் கொள்ளலாம். இதே நிகழ்வில் தனிஷ்கின் பிரத்யேக வைர நகைகளுக்கான கேரட் மீட்டரும் இடம்பெறும். இதில் வாடிக்கையாளர்கள் தங்களின் பழைய வைர நகைகளின் தரத்தை அறிந்து கொள்ள முடியும் என தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ என் பேர் வந்து சந்திரசேகர், தனிஷ்கிலிருந்து பேசுகிறேன். ஸோ அவர் வந்து நவீன், ஸோ ஏரியா பிஸ்னஸ் மேனேஜர், அவரும் தனிஷ்கிலிருந்து பேசுகிறாரு. ஸோ முதன் முறையாக ஸோ இங்கே வந்து கோயம்புத்தூரில் ஸோ ஒரு பெரிய அளவில் நாங்கள் வந்து இந்த diamond high value diamond exhibition வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே நிறைய விஷயங்கள் வந்து புதுசாக இங்கே வந்து நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அந்த டைமண்ட் எக்ஸ்பர்டைஸ் சென்டர் அப்படிங்கிற வந்து ஒரு டைமண்டை டெஸ்ட் பண்ணுற சென்டரும் இங்கே வந்து கொண்டு வந்து வச்சுருக்கோம். ஸோ கஸ்டமர்ஸ் அவங்களோட சொந்த டைமண்ட்ஸை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு ஃபெசிலிட்டி ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ கேரட் மீட்டர் எப்படி கோல்டுக்கு இருக்கோ, ஜுவல்லரி டெஸ்ட் பண்ணுற மாதிரி டைமண்ட் எக்ஸ்பர்டைஸ் சென்டரும் வச்சிருக்கோம். அந்த மிஷின் வந்து உங்களுக்கு வந்து கிளியராக டைமண்டை பற்றி என்ன எப்படி இருக்குது என்னன்றது சொல்லிடும். ஸோ அடுத்தபடியாக நம்மளோட கலெக்ஷன்ஸ் பற்றி சொல்லணும்னா ஒரு மிகப்பெரிய அளவில் வெட்டிங்க்கு தேவையான கம்ப்ளீட் டைமண்ட் செட்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. தென் எல்லா அக்கேஷன்ஸுக்கு ஏற்ற டைமண்ட்ஸும் இங்கே இருக்குது. அக்கேஷன்ஸ் மீன்ஸ் that அவங்களோட birthday celebration, anniversary or any other function, வீட்டில் இது மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன், இது மாதிரி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி. தென் அது இல்லாமல் எவ்ரிடே வேர்னு சொல்லக்கூடிய அன்றாடம் அவங்க வந்து வேர் பண்ணிட்டு போகிற மாதிரி, ஆஃபீஸ் போகிற மாதிரி அல்லது சம்திங் லைட் வெயிட் ஜுவல்லரி, இது எல்லாமே வந்து நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்பெஷல்னு சொல்லணும்னா வந்து உங்களுக்கு ஹாரம் வந்து ரொம்ப லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் இந்த டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து உங்களுக்கு ஒரு 2.5 கேரட்லேருந்தே டைமண்ட் ஹாரம்ஸ் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அது இல்லாமல் இந்த ஏரியாவுக்கு, இந்த ரீஜன் மக்களுக்கு தேவைப்படுற மாதிரி டைமண்டில் தாலி chains, then open setting, close setting bangles, then open setting, close setting ஹாரம்ஸ், necklace, இது எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்கோம். ஸோ இந்த எக்ஸிபிஷன் வந்து தாஜ் விவந்தால வந்து இந்த 3 நாளைக்கு நடக்குது. ஸோ இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுதினம், இந்த 3 நாளும் இது வந்து நடக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து ஒரு 10 ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் வந்து ஒரு 9 ஓ கிளாக் வரைக்குமே வந்து 3 நாளும் நடக்குது. இந்த டைம்ல வந்து கஸ்டமர்ஸ் வந்து அவங்களோட பிடிச்சமான ஜுவல்லரியை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி செலக்ட் பண்ணாங்கன்னா, ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபராக வந்து டைமண்ட்ஸில் 20% வரைக்கும் ஆஃபர் வந்து கொடுக்குறோம். வேல்யூ வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் அந்த டைமண்ட் வேல்யூவில். அது போக அவங்களோட பழைய கோல்டு ஏதாவது தங்கம் வச்சுருந்தாங்கன்னா, பழைய தங்கம், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களோட எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறப்ப, கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறப்ப 9 கேரட் வரைக்கும் எந்த விதமான டிடக்ஷனும் இல்லாமல் நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுக்குறோம். ஸோ இப்போ சில வெளியிலலாம் சில இடத்துலலாம் வந்து அவங்க வந்து பழைய கோல்டு கொடுக்குறப்போ வந்து அந்த அளவுக்கு சரியான வேல்யூ கிடைக்காது. ஸோ பட் இங்கே நம்மகிட்ட கொடுக்குறப்போ 1% கூட டிடக்ஷன், அந்த கழிவு எதுவும் இல்லாமல் 24 கேரட்லேருந்து இது 9 கேரட் வரைக்குமே வந்து அவங்க பழைய கோல்டு கொண்டு வந்து நம்மகிட்ட வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுவும் நம்மகிட்ட அந்த carat meter, transparent process, billing இது எல்லாமே இருக்குது. ஸோ கடைசியாக உங்களுக்கு எல்லாமே தெரியும், இது தனிஷ்க்ன்றது வந்து டைட்டனோட ஒரு அங்கம். தென் இந்த டைட்டன்ங்கிறது டாடா குரூப்ல இருந்து வந்தது. ஸோ அந்த பாரம்பரியம், ட்ரஸ்ட் இது எல்லாமே சேர்ந்து இருக்கிறது. தென் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேக்ட்ரி நமக்கு வந்து ஒசூர்ல இருக்கு, பந்த் நகர்ல இருக்கு. ஸோ அங்கே எல்லாமே வந்து நம்ம வந்து இன்ஹவுஸ்லேயும் வந்து மேனுஃபேக்சர் பண்றோம். ஸோ நம்ம அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து அதனோட கேரட்டேஜ், அதனோட பியூரிட்டி, இது எல்லாத்துக்கும் வந்து பேர் போனது. இங்க இருக்கிற டைமண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி நேச்சுரல் டைமண்ட்ஸ். ஸோ வந்து ஒரு இயற்கையான டைமண்ட்ஸ் தான் நம்ம வந்து இங்கே வந்து எல்லா ஜுவல்லரிலையும் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதான் எங்களோட ஆசை. So thank you so much.
பிரத்யேகமா டைமண்ட்ஸ் வந்திருக்குங்களா?
ஆமா, பிரத்யேகமா டைமண்ட் வந்திருக்கு. இப்போ அந்த வெட்டிங், இப்போ வரப்போற வெட்டிங் சீசன் இருக்கு இல்லைங்களா? ஸோ இப்போ தை வந்தோடனே வெட்டிங் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ அந்த வெட்டிங்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் சொன்ன மாதிரி 2.5 கேரட்லேயே, 2.5 கேரட்ல டைமண்ட் ஹாரம்ஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து டைமண்ட் ஹாரம்ஸ்னு சொல்றப்ப அந்த ஓப்பன் செட்டிங்னு சொல்லுவாங்க, சில பேர் க்ளோஸ் செட்டிங் சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து நம்ம விதவிதமான செட்டிங்ஸ்லையும் நம்ம வந்து இந்த டைம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே இருக்கு.
50% முன்பதிவு பண்றதுல வந்துட்டு நான் அவங்க வாங்கிக்க முடியும்.
அவங்க முன்பதிவு பண்ணியும் வெட்டிங் சீசன்ல வாங்குறதுனால வாங்கலாம். ஸோ ஒரு நகை பிடிச்சிருக்கு, ஸோ அதை வந்து ஒரு பழைய கோல்டு கொடுத்து அதை முன்பதிவு பண்ணலாம். அல்லது வந்து அவங்க வந்து கேஷ் ஆர் வேற கார்டு இந்த மாதிரி ஏதாவது பே பண்ணி அவங்க வந்து பிளாக் பண்ணிக்கலாம். தை மாதம் வரப்போ அப்போ கூட அவங்க பில் பண்ணலாம். ஆர் இப்போவே பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஸோ இப்போ ஆஃபர் இருக்குது, இந்த 3 நாளைக்கும் பண்ணலாம். தென் இல்லை அவங்களுக்கு வெட்டிங் சீசனில் தான் வேணும்னாலும் முன்பதிவு பண்ணிட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணலாம்.
Okay sir.